வணக்கம். இந்த பதிவின் நோக்கம் கஜமுகா சூர சம்ஹாரம் மற்றும் விநாயகர் சஷ்டி விரதத்தின் மகிமையும் பெருமைகளை பற்றியதாக செல்ல இருக்கின்றது. குறிப்பாக இந்த விநாயகர் சஷ்டி விரதம் எனப்படுவது விநாயகர் ஆலயங்களிலே கார்த்திகை மார்கழி மாதங்களில் அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு பயபக்தியுடன் கூடிய ஒரு விரதமாகும். இதனை பெருங்கதை விரதம் என்றும் அழைப்பார்கள். குறிப்பாக கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை முதல் மார்கழி மாத வளர்பிறை சஷ்டி வரையிலான 21 நாட்களுக்கு இந்த விரதம் சைவ அடியார்களால் அனுஷ்டிக்கப்படும். 21 இழைகள் வேய்ந்த காப்பினை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் அணிந்து ஒரு வேளை உணவுடன் இறுதி நாளில் முழு உபவாசம் இருந்து இந்த விரதத்தினை அனுஷ்டிப்பார்கள். குறிப்பாக இந்த விரதத்தின் இறுதி நாளில் கஜமுகா சூர சம்ஹாரம் எனப்படுகின்ற அந்த சூரன் போர் இடம்பெறும். இதுதான் இந்த விரதத்தின் தொண்டோடு தொட்டு இந்த சூரன் போர் வருகின்ற கதையாக அமையும். இந்த கஜமுகா சூர சம்ஹாரத்துக்கும் கந்த சஷ்டியில் வருகின்ற சூர சம்ஹாரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அதனை ஒட்டியதாகத்தான் இந்த சூரன் போர் அமையும். அதாவது கந்த சஷ்டியில் 6 நாட்கள் இறுதி நாளில் சூரன் போர் ஏற்படுவது போல கந்த சஷ்டி விரதத்தில் இந்த விநாயகர் சஷ்டி விரதத்திலும் இறுதி நாளில் கஜமுகா சூர சம்ஹாரம் ஏற்படும். கஜமுகா சூர சம்ஹாரம் பற்றி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், கஜமுகா சூரன் எனப்படுபவன், கஜம் என்று சொல்லப்படுவது யானை தலை பொருந்திய மனித உடலை கொண்ட ஒரு சூரன். இவன் பெருந்தவம் மாற்றி சிவனிடமிருந்து மனிதராலோ மிருகங்களாலோ ஆயுதங்களாலோ தன்னை அழிக்க முடியாத ஒரு பெரும் வரத்தினை பெற்றுவிட்டான். இந்த வரத்தினை பெற்ற கஜமுகாசூரன் தேவர்களையும் முனிவர்களையும் மிகவும் கொடுமையாக சித்திரவதை செய்து அவர்களை கொடுமைக்குள்ளாக்கி பலவர ஒரு வகையில் அவர்களை சித்திரவதைக்குட்படுத்தினான். இந்த துயரங்களையும் துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாத தேவர்களும் முனிவர்களும் சிவனிடத்தில் முறையிட்டார்கள். இதற்கு ஒரு முடிவினை ஏற்படுத்துவதற்காக சிவனால் அவதரிக்கப்பட்டவன்தான் வேழமுகமும் மனித உடலும் கொண்ட எம்பெருமான் விநாயகப் பெருமான்.
இந்த அடிப்படையில் இந்த வரலாற்று தொன்மையில்தான் இந்த சூரன் போர் இடம்பெறும். அதாவது மனிதராலோ மிருகங்களாலோ அல்லது ஆயுதங்களாலோ கொல்லப்படாத கஜமுகா சூரனை விநாயகர் தன் வலது தந்தத்தை உடைத்து அவனை சம்ஹாரம் செய்வார். அந்த இடத்தில் அவனுடைய சக்தியை பயன்படுத்தி அவன் ஒரு எலி வாகனமாக மாறுவான், மூஞ்சுருவாக மாறுவான். அதனை தன்னுடைய வாகனமாக பிள்ளையார் மாற்றிக்கொள்வார். இந்த கதை தான் இந்த விநாயகர் காப்பின் இறுதி நாளில் நடக்கின்ற அந்த சூர சம்ஹாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சூரன் போரினுடைய ஒரு சாராம்சமாக இருக்கும். இந்த விநாயகர் சஷ்டி காலத்திலே பிள்ளையாருடைய கதையினை கேட்டல், அவருடைய திருவிளையாடல்களை நாங்கள் கேட்பது, அதே போல் அகத்திய முனிவரினால் அருளப்பட்ட பிள்ளையார் கதையை நன்கு பண்டிதம் பெற்றவர்கள் பாடக் கேட்பதெல்லாம் மிக பெரும் ஒரு வரமாக நமக்கு அமையும். இதை தொட்டு இன்னொரு கதையும் ஞாபகம் வருகின்றது. குறிப்பாக சிவனும் பார்வதியும் கைலாயத்திலே இந்த தாயம் என்ற விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கும் போது அங்கே மகாவிஷ்ணு சென்றிருந்தார். அந்த வேளையில் அந்த விளையாட்டுடன் சம்பந்தமாக மகாவிஷ்ணுவால் சிவனுக்கு ஆதரவாக ஒரு பொய் சாட்சி ஒன்று சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும் போது அதை அவர் அங்கே கூறும்போது கோபத்துக்குள்ளான பார்வதி மகாவிஷ்ணுவுக்கு ஒரு குருட்டு மலைப்பாம்பாக மாறுவதாக சாபமிடுகிறார். ஸோ கண் தெரியாத மலைப்பாம்பாக மாறிய மகாவிஷ்ணு சிவனிடம் அணுக சிவன் கூறுகின்றார், கஜமுகா சூரம் சம்ஹாரம் இடம் வரும் நாள் வரை பொறுத்திரு, விநாயகர் உனக்கு அருள்வார் என்று சொல்லி. ஸோ இதை கேட்ட மகாவிஷ்ணு ஒரு வாழைமர புந்திலே அந்த நாள் வரை விநாயகரை நினைத்து தவம் இருந்து அங்கே காத்திருக்கிறார். கஜமுகாசூரனை சம்ஹாரம் முடித்து விநாயகர் திரும்பும் வழியில் அந்த மலைப்பாம்பினை சந்தித்து மகாவிஷ்ணுவுக்கும் சாப விமோசனம் கொடுக்கிறார். ஆகவே விநாயகனை துதித்து தவம் இருந்து மனதால் எண்ணி அவரை தியானித்தால் எமக்கு எம் வாழ்வு வளம் பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இதையொட்டி ஒவ்வொரு கிராமங்களிலும் இருக்கின்ற விநாயகர் ஆலயங்களில் இந்த விநாயகர் சஷ்டி விரதமும் கஜமுகாசூர சம்ஹாரமும் சிறப்பாக இடம்பெறும். கடந்த 24ஆம் தேதி சந்துவெளி புதுப்பிள்ளையார் ஆலயத்திலும் எங்களுடைய கிராமிய விழுமியங்கள் மாறாமல் சமய கலாச்சாரங்களுக்கு ஏற்றாற்போல் இந்த சூரசம்ஹாரமும் இந்த விநாயகர் சஷ்டி விரதங்களும் சிறப்பாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பதிவாகத்தான் இந்த காணொளியை நீங்கள் காணலாம். நன்றி.